Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல ஜிப்பா சட்டை போட்ட நாயில இருந்து ஜீப் வண்டியை ஓட்டுற நாய் வரைக்கும் மேற்கொண்டு மருந்து போடுற கண்ணை மாங்காய் கண்ணால பார்க்க பக்கத்து வீட்டுக்கார மண்ணள்ளி தாக்கான்னு படம் தானே பார்க்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் பிரச்சனை அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பொம்மை கூட விளையாடிட்டு இருந்தாருங்க. திடீர்னு இந்த விளையாட்டு பொம்மைகளுக்கெல்லாம் உயிர் கொடுப்பது எப்படின்னு மந்திர சக்திகளை படிக்க தூங்க போயிட்டார். காலையில இருந்து நானும் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஹீரோயின் எஃபெக்ட்ல ஹீரோயின் வருவாங்கன்னு இதோட 19 வாட்டி காத்தடிச்சிச்சு, யாரையுமே காணோம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அதுதான் படிக்கட்டு ஹைட்டா இருக்குதுன்னு தெரியுது இல்லைங்க. அப்புறம் இறங்குறேன்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் மாதிரி ஆடின்னு இருக்கிறான். சார் மா வீரரே, மண்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, தொப்பை பானை மாதிரி வெளியே தெரியுது, உள்ள அடக்குங்க.
சாம்பிரதாயினி சுப்பினி சுத்த பூ.
நாளைக்கு சர்க்கஸுக்கு போறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் தச்சு குத்துனா எல்லாருக்கும் கரெக்டா இருக்குதுல்ல? ஏண்டா நீ திங்கிறதே புல்லு வெஜிடேரியன் பியூர் வீகனா சாப்பிட்டுங்கிற, அதை வர நான் புடுங்கன்னு வர என்கிட்ட சண்டைக்கு வர பத்தியா? அமுக்குடா வேகமா. இப்ப என்னத்த அமுக்கு சொல்ற, வண்டி போது பாரு, நிக்கிறதுக்கு எதையே அமுக்கணுமே, அமுக்கு.
ஓட்டு.
சரி வீட்டிலே தன்னந்தனியா கஷ்டப்படுறானே, எங்கேயும் உலகத்தை பார்த்தது இல்லைன்ட்டு போட்ல டிக்கெட் வாங்கி கூட்டு போனா எதை பார்த்துன்னு வருது பாருங்க. என்ன பண்றதுனே தெரியல, ஒரே போரிங். வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைச்சாலே
இந்த ஏக்கங்கள் எல்லாம் வீணா.
நீங்க கண்ணில் மருந்து போடுற மாதிரி இருந்தா கிருஷ்ணாயிலே கொண்டு வந்து கூட ஊத்துங்க, நான் கம்முன்னு அந்த கிருஷ்ணாயிலே எம்மா அதை பாரு கையை டேஸ்ட் பார்த்துருவேன், சும்மா சொன்னேன். சார் சாப்பாடு டைம் வந்துச்சுன்னா டான்னு சிலிண்டர் மாதிரி நின்றுட்டு இருப்பானுங்க அத்தனை பேரும். கொஞ்ச நேரம் இப்படி நில்றா வண்டியை விட்டு வரேன், நான் அதுக்குள்ள 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்து வச்சிருக்கிறான். சார் சத்தம் கேட்கலையா? அவர் வாயில வயலின் வாசிக்கிறாரு, சவுண்டு ஃபுல்லா வச்சு கேட்டு பாருங்க.
பத்திக்குமா நரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
சார் நீங்க கூண்டுக்குள்ள இருக்கிற ஒரு பூனையை மட்டும் தான் பாக்குறீங்க, அங்க ஒருத்தவன் கவர் உள்ள நேக்கா ஒளிஞ்சுன்னு இருக்கிறான். இங்க வாடா செல்லப்பையா என் கூட வா, நான் தானே சோறு போட்டு வளர்த்தேன், ஒரு 4 நாள் டே கார்ல விட்டதுக்கு அவங்க கூட போயிடலாமா வாடா. இல்ல நீ யாருன்னே தெரியல, கிளம்பு.
போய் வாடா.
இதுதாங்க இவனுங்களுக்கு வேலையை. குண்டான்ல உட்கார வச்சு சுத்தி விட்டு சுத்தி விட்டு உலகத்தை 360 கோணம்ல பார்ப்பானுங்க.
சுத்தி சுத்தி வந்தீக சுட்டு விழியால் சுட்டீக.
ஏன்டா வாங்கின அந்த 3 நாள் ஆகுது, ஒரு நாள் கூட டயத்துக்கு சோறு போட மாட்டீங்க. ஒரு நாள் 3 மணி போற, 4 மணி போற, என்ன நினைச்சுங்கிற உன் மனசுல?
Bloody rascal.
Sir 1000 அடி உயரம் மலைங்க, அப்படி அருவி மாதிரி அங்கிருந்து உழுந்தான் பாருங்க கழுத்து மேல. பொம்மை மட்டும் இருக்கிற தலையை கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல எடுத்துன்னு போய் காட்ட கரண்ட் சாக்கடிச்ச மாதிரி கத்துறான். அவர் வர விருந்தினர்கள்லாம் உக்காந்துனே குலைச்சு பார்ப்பாரு. அவனுங்க திரும்பி குலைச்சாங்கன்னா அமைதியாயிருவாரு. மற்றபடி இவர் தான் ராஜா.
Kona, it doesn't concern you.
Sir கால் உடஞ்சி நொண்டி வர சார், அதுக்கு டிராக்டர்ல ஏற்றி ஊரை சுற்றி காமிங்க சார். இல்லை இல்லை ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறேன், வரட்டும் வந்து கூட்டு. யோ டிராக்டர்ல ஏற்றி கூட்டும் போயா, ஊரை சுற்றி பார்க்கறது தான் நடிக்கிறேன். ஒரு சின்ன ஆட் பிரேக். என்னன்னா என்கிட்ட இருக்க பிரைடல் மேக்கப் ஒரு பத்தி தான். உங்க வீட்ல யாருக்காச்சும் பிரைடல் மேக்கப் தேவைப்பட்டா 10,000 காம்போ ஆஃபர் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க பிரைட் லுக்ஸ் மேக் ஓவர் என்ற இன்ஸ்டா ஐடியோ இல்ல கீழ இருக்க ஃபோன் நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்க. சார் நீங்க பாருங்க, நீங்க பூனை மாதிரியே கத்த மாட்டேங்கிறீங்க, ஒரு மாதிரி நைட்ல சுத்துற வவால் மாதிரி கத்தினுக்கிறீங்க. இங்க பாருடா, நீ மண்ணை வாரி வீசுற வீசுல பக்கத்து வீட்டுக்கார மண்ணெல்லாம் பொறுக்கின்னு வந்துட்டேன்னு சண்டைக்கு வரான்டா.
Tiếng cười vang trời và tiếng thở dài phụ huynh.
அந்த கைக்குள்ள இருக்கிற பூனை அதுக்கு எவ்வளவு அறிவுன்னு பாருங்க. அதாவது சுத்து வட்டாரத்துல இருக்கிற எந்த வழியும் அது கண்ணுக்கு தெரியல, அந்த ஒரு ஓட்டக்குள்ள போய் தான் அவர் எடுக்கணுமா.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
பறவை ஒன்று பறக்க முடியாம வீட்டுக்குள்ள வந்து பறந்துகிட்டு இருக்க, அப்படியே பிடிச்சி நீ வீட்டுக்குள்ள வந்தா கூட நான் உன்னை வேணாம் அடிச்சு துரத்திடுவேன், நீ எங்க இப்ப பறந்துனுக்கிற, கிளம்பு இந்த பக்கம்.
Care of. I don't need you to. Get out of my garage!
அதான் வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டல, பேக்கெல்லாம் தூக்கி நான் அப்புறம் என்னத்துக்கு உட்காந்து பார்த்துன்னு இந்த நடிப்புலாம் தேவையில்ல, கிளம்பு. 6 மணி நேரம் விட்டு போதானே போற, போ. போற வரவங்கள ஒருத்தவங்கள விடுறது இல்லைங்க, ஒவ்வொருத்தவங்க கூட 5-10 நிமிஷம் விளையாடிடுறான்னா நைட்டு 12 மணி கூட வீட்டுக்குள்ள வர மாட்டானே, பேய் கூட பேஸ்பால் விளாடணுமா?
Everybody listen, listen, listen. Make way for the king.
எந்த சாப்பாடு சாப்பிட்றதா இருந்தாலும் வாயில வைங்கடா, வாயில தானடா நீங்களா சாப்பிடுவீங்க, மண்டை மேல வச்சு என்னத்தர அழகு பார்த்துன்னு இருக்கிறீங்க.
நமக்கான நாள் வரும் தல கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு.
நீ பார்க்க உருளைக்கிழங்கு மாதிரிலாம் இல்லடா, நீ என்ன ஒரு சாம்பல் கலர்லேயே இருக்கா. Thank you so much, நீயாச்சும் என் பக்கம் சப்போர்ட். நீ அது அழுகி போன தர்பூசணி மாதிரி இருக்கிற.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
அவங்க என்ன டைம் ஆகுதுன்னு ஃபோன் எடுத்து பார்த்தாங்க, அவ்வளவுதான் இவன் சாக்கு கிடைச்சிருச்சு.
இங்க பாரு, கண்ணை மூடி கண்ணை திறக்க எதனா கண்ணை சிமெண்ட்டு அப்படியே மூடி எதனா பண்ண அப்படியே உலக மாதிரி உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல.
குண்டாங்குள்ள போய் உக்காந்துக்கிட்டு பெரிய சைஸ் சாம்பி பூனை வந்துருச்சுன்னு கத்தின்னு இருக்கிறான். மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போனவரை நல்லா பொறுமையா நின்று நிதானமா அழுவி போன தக்காளியா இல்லாம நல்ல தக்காளியா வாங்கிட்டு வாங்க.
నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని నాదృత.
சார் ஏரியாவில் அந்த மேடம் வந்தால் எல்லாருக்கண்ணும் அவங்க மேலே தாங்க இருக்குது. இதெல்லாம் பல ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது.
నా పొరందే பத்தூரு காலி பழந்தே ஜில்லாவே காலி சிரிச்சே எல்லோரும் காலி மாமா.
செவனு போற பூனையை பிடிச்சி தோசை கல்ல தோசையை திருப்புற மாதிரி திருப்பி போட்டு அனுப்புறாரு. பூனை மாதிரி பவ்யமா மேலே ஏறி வந்தா மட்டும் பத்தாது, பூனை பாஷை வேணும். நீ கர கர கரன்னு பேசிக்கிட்டு இருக்கிற. அவனுக்கு வாங்கிட்டு வந்த ஏன்டா உனக்கு தான் கீழே பெட் இருக்குதுல, அந்த பெட்டு மேலே உனக்குலாம் இடம் பத்தாதுடா, சொன்னா கேளுடா. சார் உடம்புல பல இடம் ஒரு பட்டா போடாம வச்சிருக்கிறாரு, அந்த பக்கம்லாம் நீங்க எதுக்கு போறீங்க?
Hey. Hey. Hey.
வாழை இல்லைன்னா கூட சந்தோஷத்துல அந்த குட்டி வாழை ஆடின்னு இருக்கிறான் பாத்தீங்களா? அவர் ஒவ்வொரு படிக்கட்டுலையும் தன்னோட மன தைரியம் தன்னம்பிக்கை மொத்தத்தையும் ஊற வச்சு காய வச்சு போயின்னு இருக்கிறார். என்னடா அப்படி பார்த்துனுங்கிற? எதனா திருட்டுத்தனம் பண்ணியா? எதனா கோழி கிழிய முழுங்கிட்டியா?
Pretty little baby, I'm so in love with you.
என்னடா எதுக்கு இப்ப திருட்டு மொழி முழிச்சுனுங்கிற? இப்ப நான் என்ன பண்ணேன்னு பார்த்துனுங்கிற. அப்படியே
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற. குரு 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 நாங்க பார்த்தோம்.
நாயின்னு ஒன்று எதுக்கு வாங்கி வைக்கிறது? கையை தொடக்கூடாதுங்கிறான், கொஞ்சம் கூட பக்கத்துல வரக்கூடாது. அப்புறம் என்ன அந்த நாய் பக்கத்திலே வர முடியல, மனுஷங்க எங்களாலே வர முடியலையே. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி? அதுதான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாதோ?
Not gonna say any names, but somebody smell like shit.
தூங்கிட்டு இருக்கானே, சரி எழுப்புவோமேன்னு அவங்க வந்து எழுப்புனா கண்ணை அசைக்கவே இல்லையா அவன் அவங்கள விட்டு. யார் சார் அவரு? சந்தோஷத்துல முயல் குட்டியை விட பயங்கரமா துள்ளி துள்ளி போயின்னு இருக்கிறாரு. சாப்பாடு போட ஒரு 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. வந்து கிச்சன் வெளியே நின்றுகிட்டு இருந்தான். சரி பாசமா எதனா சமாளிக்கலாமேன்னு பேச வந்தேன்.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
யாரை பாத்திரா குலைக்கிறா சொன்னீங்கன்னா நானும் ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு நல்லா குலைப்போம்ல.
என்னடா சாப்பாடு கொடுக்க மாட்டேன் நான் என்ன கேட்டிருப்போம். 2 பவுல்ல சாப்பாடு போட்டால் தான் உனக்கு என்ன குறைஞ்சிட போகுது.
Hi, my baby.
அந்த முகத்தை பாருங்க, எப்படி தெய்வீக கலை வழிஞ்சு ஊத்துது தானே.